You ஃபைன்ங்க. ஜில் ஜில் லைவ் நமது கோன்பேட்டையிலிருந்து காலை 10 மாலை. Okay bye Jayaraj. Bye Hari bro bye. A time out கொடுத்துட்டேன் விடு. அஜித் குமார் லைக் போட்டுட்டேன். நன்றி நன்றிங்க நன்றிங்க சதீஷ்.
ஐயா கத்தக்கூடாது மாதிரி யாரும் தப்பா நினைப்பாங்க.
வேணாங்க, நீங்க சாப்பிடுங்க. கேடிஎம் சுஜன்.
ஹாய் கத்தக்கூடாது மாதிரி சொல்றது சொல்ற பேச்சு கலந்து போடுவாங்க.
ஒரு நாய் வந்தா எல்லா நாயும் வந்துடுது உள்ள. செக் நாய்ங்களா ஓடிப்போங்க. Happy morning Kalirajan.
ஆய் கத்தக்கூடாது சொல்றத.
Happy happy.
சேதான் கம்மன் பேசு சொல்லமா கத்தி பேசாத.
Krishna tension ஆகாத, டென்ஷன் ஆகாத விடு. What food? Idli சாம்பாருங்க. நன்றி நன்றி Samuel. Okay bye Hari bro bye. Sethu Sudhakar Sundara Sundar good மார்னிங்க. பிரசாந்த் ஹாய்.
பேசு.
சாப்பிட்ட சாப்பிட்ட பழனிசாமி சென்னை ப்ரோ. நான் ஏய் நான் டைம் அவுட் கொடுத்துட்டேன், ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிற விடு. வெள்ளதுரை பீஃபா? ஐயோ I don't like that AD. விடு, நான் பிளாக் பண்ணிட்டேன் விடு, டென்ஷன் ஆகாத விடு. பாய்ங்க பாலகுமார் பாய்ங்க. Priya hi.
எங்க
Bye bye Hari bro bye bye. எல்லாருக்கும் நானும் பாய் தான் சொல்கிறேன். ஓகே லைவ் முடிச்சுக்க போகிறேன். எல்லாருக்கும் பாய், டாட்டா பாய். இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து லைவ் பார்த்து நல்ல கமெண்ட் பண்ணவங்களுக்கு நன்றி. ஸ்பேனஸ்க்கு நன்றி. ஓகே சப்போர்ட் பண்ணவங்களுக்குலாம் நன்றி. மறுபடியும் ஈவினிங் லைவ் வாங்க, 3 to 4 live போடுவேன். எல்லாரும் வந்துருங்க. எல்லாரும் பத்திரமா இருங்க, சாப்பிடுங்க, சேஃபாக வெளியே போங்க. பாய்.
சரி விடு, டென்ஷன் ஆகாத விடு. நான் லைவ் முடிச்சுக்கிட்டேன், கோவப்படாத. ஓகே சரி, ஓகே போய் ரெஸ்ட் எடு. ஸ்டார்டிங்ல நல்லா போச்சு, லாஸ்ட்ல நாய்ங்க ஒரு 15 மினிட்ஸ்ல எல்லா நாயும் வந்துருச்சு. ஓகே எல்லாருக்கும் tata bye, take care. Krishna bye, tension ஆகாத பாய். பார்த்தேன், நான் பார்த்தேன், ஒரு கமெண்ட் தான் பார்த்தேன், டைம் அவுட் கொடுத்து விட்டேன் அவனை. ஏமான்னு தெரில, யார் யாரோ வேணுன்ட்டே கலாய்க்கிறாங்க போல. புஜு ஹாய் பாய். சரி ஒரு கிருஷ்ணா 2 லைன் பாடவா? போயிட்டியா இருக்கியா? எல்லாம் அப்படிதான் பேசுவாங்க, நீ என்ன கோவப்படாத சொல்லிட்டு நீ கோவப்பட்டுட்டு இருக்க. வேற அடுத்து ஒரு நாய் ஹரிஷ் ஒழுங்கா ஓடுறதுன்னா அசிங்கமா திட்டிடுவேன். கிருஷ்ணா போயிட்டியே இருக்கியா? மெசேஜே பண்ண மாட்டானே. ஜெயராஜ் போலியா? கிருஷ்ணா எங்க காணோம்? சரி பாடுறேன். கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை என்னுள்ளே என்னுள்ளே பொழியும்.